என் அன்பு குழந்தையே, எந்த சூழ்நிலையிலும் நீ வாழ பழகிக் கொண்டாலே போதும். எதையும் தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவம் உனக்குள் வந்துவிடும். நீ கவலைப்படாமல் உன்னுடைய வாழ்க்கையை நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று இரவுக்குள்ளாகவே நீ கேட்கும்படி உன்னுடைய பார்வைகளில் இதை நான் வைத்தேன். உனக்காக ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி உன் வாழ்க்கையில் வந்து சேர்வதற்கு தயாராக இருக்கின்றது. ஆனால் அதற்குள்ளாகவே பல விஷயங்களை யோசித்து உன்னுடைய மனம் தடுமாறுகின்றதா? நீ தடுமாறும் இந்த நேரத்தில் பெருமாளே என்று என்னுடைய நாமத்தை உச்சரிக்க பழகு. நான் நிச்சயம் உன்னுடைய மனதிற்குள் புகுந்து கொண்டு உனக்கு ஒரு தெளிவை கொடுக்கின்றேன். எதையும் நினைத்து வீணாக கவலைப்படாதே. உன்னுடன் உனக்கு துணையாக இருக்கும் நான் ஒருபோதும் உன்னை நான் கைவிட மாட்டேன். எந்த நொடியில் வேண்டுமானாலும் எனது அதிசயம் நடக்கலாம் என்றெல்லாமே. எப்பொழுதும் நம்பிக்கையை மட்டும் இலக்காக வைத்துக்கொள். தோல்வியடைய நேர்ந்தாலும் கூட துவண்டு சோர்ந்து போகாதே. உன்னை தூக்கிவிடவும் உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தவும் நான் இருக்கின்றேன். இனி வரும் சூழ்நிலைகளை உனக்கு சாதகமாக மாற்றுகின்றேன். கவலைப்படாதே. நீ நினைத்து வருத்தப்படும் விஷயங்களெல்லாம் சரியாகி நீ பார்த்து வியக்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாறுதல்களை இன்று இரவே நான் ஏற்படுத்துவேன். நாளை விடியல் முதலே உன்னுடைய வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழ்ந்து மகிழ்ச்சிக்குரியதாய் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றத்தான் போகின்றேன். இனி நீ நன்றாக இருக்கப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாக ஜொலிக்கப் போகின்றது. இனி உனக்கு எப்போதுமே நல்லதாகத்தான் நடக்கும். உன்னுடைய மனதில் என்னென்ன ஆசைகள் தோன்றுகின்றதோ அந்த ஆசைகளையெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய நான் உனக்கு எல்லாவற்றையும் அள்ளி கொடுக்கத்தான் போகின்றேன். கவலைப்படாதே. எந்தவித கஷ்டம் வந்தாலும் பெருமாளே துணை என்று என்னுடைய நாமத்தை மட்டும் சொன்னால் போதும். உனக்கு துணையாக நான் வந்து உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்து விடுவேன். இதோ உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என் செல்லமே. நானே உன்னை தேடி உன் வீட்டிற்கு வந்து விட்டேன். என்னை நீ கண்குளிர பார்ப்பதற்காகத்தானே காத்து கொண்டிருந்தாய். இதோ உனக்கான சரியான நேரம் வரும்போதே நான் உனக்கு காட்சி கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய பிரச்சனைகளையெல்லாம் யாரிடமாவது மனம் விட்டு சொல்லலாம் என்று உனக்கு தோன்றுவது எனக்கு தெரியும். உனக்கான விஷயங்களையும் உன்னுடைய எதிர்பார்ப்புகள் என்னவென்பதையும் உனது பிரச்சனைகளையும் காது கொடுத்து கேட்பதற்கு நான் இருக்கின்றேன் என் செல்லமே. எது உனக்கு மிகவும் பிடித்த விஷயமோ, எது உனக்கு நிரந்தரமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டுமோ அதுதான் முதலில் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு செல்லும். ஏனென்றால் இங்கு யாருக்குமே எதுவுமே நிரந்தரமில்லை என்பதுதான் உண்மை. இதை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ள பழகு என் செல்லமே. ஆனால் அதற்காக உனக்கானதை நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலக்கி வைக்க மாட்டேன்.
மனிதனுக்கு பயம் வந்தால் மட்டும்தானே பக்தி வருகின்றதே. பயமும் கஷ்டங்களும் வந்தால்தான் கடவுளை நினைக்கிறார்கள். பக்தி வரும்போதுதான் வழிபட வேண்டும் என்கின்ற புத்தி வருகின்றது. புத்தி வந்து என்னை வழிபட்டு வணங்கும் போது அவர்களுக்கான விஷயத்தில் வெற்றி பெறுகின்றனர். வெற்றி பெற்றவர்கள் வசதி வாய்ப்புகளோடு வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய குழந்தையான நீயும் அப்படி வசதி படைத்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டுதான் என்னை நோக்கி வந்திருக்கின்றாய். அதனால்தான் உன்னிடம் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். சில பேர் எப்படி இருக்கிறார்கள் என்று தெரியுமா? வசதி வந்தவுடன் ஆணவம் வந்து விடுகின்றது. ஆணவம் வந்தவுடன் அழிவும் சேர்ந்தே வருகின்றது. அழிவு வரும்போது மீண்டும் பயம் வருகின்றது. உடல்நிலை சரியில்லையே, சேர்த்த சொத்துக்கள் என்ன ஆகுமோ, கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்ததெல்லாம் அழிந்து காணாமல் போய்விடுமோ என்கின்ற பயம் வரும்போது மீண்டும் என்னை வந்து வணங்கி வழிபடுகின்றனர். பல பேர் இப்படித்தான் வந்து வணங்குவதும் திரும்ப செல்வதும் மீண்டும் அது வணங்குவதுமாக இருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளைகள் யாருமே என்னை விட்டு ஒருபோதும் விலக நினைக்க மாட்டார்கள். உண்மையான பக்தி என்பது ஒருபோதும் என்னை விட்டு விலகாது. நீ நல்ல குழந்தையாக இருந்தால் நீ யாருக்கும் பயப்படக்கூடாது என் செல்லமே. ஏனென்றால் உனக்கான நன்மைகள் உனக்கு கவசமாக இருக்கும்போது நீ ஏன் மற்றவர்களை கண்டு பயப்பட வேண்டும்? உன்னுடைய தந்தை நானே உன்னுடன் இருக்கும் வரையிலும் உன்னை யாரும் தீண்டுவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். என்ன நடந்தாலும் என்ன வந்தாலும் அது அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதுக்காகவே வருகின்றது என்பதை நினைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் சிறப்பானதாக இருக்கும். அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் என்பதை யாராலும் சொல்ல முடியாததுதானே? அதுதானே உண்மை. அப்படி இருக்கும்போது இந்த குறுகிய கால மனிதர்களின் வாழ்க்கையிலும் எதற்காக தேவையற்ற திமிரும் ஆணவமும் இருக்க வேண்டும்? இப்படிப்பட்ட குப்பைகளை சுமக்காமல் தூக்கி போடுங்கள். அடைக்கப்பட்ட கூட்டிலிருந்து வெளியே பறந்து வரும் பறவையைப் போல உன்னுடைய துன்பங்களையும் மனக்கவலைகளையும் என்னிடம் திறந்து கொட்டிவிடு. உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் நான் கரையச் செய்து விடுவேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இருளில்தான். நிச்சயம் உனக்கான நாள் விடியும். அந்த விடியலில் நீ ஆசைப்பட்டபடி உன்னுடைய வாழ்க்கை அமையும். நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்திக்கொள். எதிர்காலம் உன்னை மகிழ்ச்சியாக வரவேற்கும். வெற்றி அடைவதற்காக கடைசியாய் ஓடுகின்றாய் என்று வருத்தப்படாதே. இன்னும் நிற்காமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய் என்பதே பெருமைதான். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை கண்டு சோர்வடையாதே. மனம் தளராமல் அனைத்தையும் எதிர்த்து நின்று போராடு. தளராத இதயம் கொண்டவனுக்கு இவ்வுலகில் முடியாதது என்று எதுவுமில்லை.
ஒவ்வொரு வலியும் ஒவ்வொரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். எதையும் எதிர்கொள்வேன் என்கின்ற மனநிலையே தன்னம்பிக்கையை கொடுக்கும். குழந்தையே, உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாய் இரு. யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருந்தால் தோல்வி கூட ஒரு நாள் உன்னிடம் தோற்று போகும். அறிவும் திறமையும் எல்லோரிடத்திலும் உள்ளது. ஆனால் அதை வழிநடத்தும் விதத்தில்தான் வெற்றியும் தோல்வியும் அமைந்துள்ளது. அறிவு என்பது ஒரு கூர்மையான கத்தியை போன்றது. அதனை பயன்படுத்தும் விதத்தில்தான் நன்மையும் தீமையும் அடங்கியுள்ளது. என் குழந்தையே, வாழ்க்கையில் இன்னும் முன்னேறவில்லை, நம்முடைய வாழ்க்கையில் எந்த நன்மையும் நடக்கவில்லை, இதன் பிறகு நம்முடைய வாழ்க்கை எப்படி ஆகுமோ என்று எதிர்காலத்தை நினைத்து உன்னுடைய மனம் கவலைப்படும் போது உன்னுடைய மனதிடம் ஒன்றை மட்டும் சொல்: மனமே, பதற்றப்படாதே, மெல்ல மெல்லத்தான் எல்லாம் நடக்கும். தோட்டக்காரன் எவ்வளவு நீரை ஊற்றினாலும் பருவம் வந்தால்தான் பழம் பழுக்கும். உனக்கான காலமும் நேரமும் வரும்பொழுது உனக்கானது நிச்சயம் உனக்கு கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு சொல். எதற்காகவும் பயப்படாதே. உனக்காக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். ஒரு கதவு மூடப்பட்டால் அதைவிட சிறந்த வழி ஏதோ ஒன்று இருக்கின்றது என்பதுதான் பொருள். முடிவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் முயற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடு. அதன் பிறகு உன்னுடைய